இந்த வாரம் எவிக்ட் ஆக போகிறது ரம்யாவா, வியானாவா இல்லை அரோராவா நம்ம நினைச்சிட்டு இருந்தா, சோஷியல் மீடியால ஃபுல்லாக இப்போ கனி தான் எவிக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே உள்ள அன்பு கேங் டூ பாயிண்ட் ஜீரோ இருக்கு, அதை கனி தான் லீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க தான் தலைவி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் கனி எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னா உள்ள ஒரு பெரிய மாற்றம் ஒன்று ஏற்படும். கேம்ல நிஜமாவே இது ஒரு புது இம்பாக்டை கொண்டு வரும். இதுக்கப்புறம் இன்னும் கேம் சுவாரஸ்யமா இருக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. ஆக்சுவலா அன்அஃபிஷியல் ஓட்டில் கடைசி இடத்துல வியனா இருந்தாங்க. வியனா, ரம்யா, பிரஜன் இவங்களா தான் லீஸ்ட்ல இருந்தாங்க. இவங்களுக்குள்ள யாரோ ஒருத்தர் எலிமினேட் ஆவாங்களோ அப்படின்னு பர்சனலா எனக்கு தோணுச்சு. ஆனா இப்ப கனி தான் எவிக்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. கனி தான் எவிக்ட் ஆகிறாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு கனிக்கு முன்னால போக வேண்டிய இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் உள்ள இருக்காங்க. கனியும் அவ்வளவு மோசமா ஒன்றும் கேம் விளையாடல. கனி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் கூடயே ஒரு அஃபெக்ஷனை கிரியேட் பண்ணிட்டு கூட்டமா சேர்ந்து ஒரு கேம் ஒன்று விளையாண்டுட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலா அவங்க ரொம்ப ரொம்ப டாக்ஸிக்காவும் எதுவும் பேசல. இருந்தாலும் இது வந்து தனித்தனியா கேம் விளையாண்டா இன்னும் நல்லா இருந்திருக்கும். குரூப்பா விளையாடுற கேம் bigg boss கேம் கிடையாது. குரூப்பா உள்ள ஏதாவது நம்ம விளையாண்டு இருந்தோம் அப்படின்னா வெளியே அது தப்பா தான் தெரியும். ஆக்சுவலா கனி வந்து நேச்சர் வந்து கொஞ்சம் நல்ல நல்ல கேரக்டர் தான் அவங்க. இப்போ கனி எவிக்ட் ஆறாங்க அப்படின்னா யாருக்கு சந்தோஷமோ இல்லையோ பார்வதிக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பார்வதிக்கும் கனிக்கும் ஒத்து வந்ததே இல்லை. ஸோ நமக்கு முன்னாடியே கனி போயிட்டாங்க அப்படின்னு அவங்க நிஜமா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அப்புறம் வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ல இருக்கிற மூணு பேர் பாய்சன் கேங்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு கூட கனியை பிடிக்கிறது இல்லை. ஸோ அவங்களும் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இந்த ரம்யாவை எப்படி இவ்வளவு நாள் உள்ள வச்சுட்டு இருக்காங்க, எப்படி சேவ் பண்ணாங்க, எதுவுமே புரியல. அவங்க திறமையும் முழுசா காட்டினது இல்லை. அவங்க அவங்க ஒரு டான்சர்னு உள்ள வந்தாங்க. அவங்க பெருசா எங்கேயும் டான்ஸ் ஆடுறது கூட கிடையாது. மார்னிங் சாங்ல கூட எப்போதும் ஒரே டான்ஸ் தான் ஆடிட்டு இருப்பாங்க இந்த ஐம்பது நாளா. ஸ்டார்டிங்ல ரம்யா அவங்க சேஃப்டியா இருக்கணுறதுக்காக எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப அன்பா இருக்க மாதிரி பழகி தூங்குறதுக்கு முன்னாடி கூட எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிட்டு ஹக் பண்ணிட்டு தான் போய் தூங்குவாங்க. ஸ்டார்டிங்ல ரம்யா சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கும்போது கூட அவங்க நாமினேஷன்ல வந்துடக்கூடாது, வந்தா நம்ம வெளியே போயிருவோங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருந்துச்சு. அதனாலேயே நாமினேஷன்ல வராம தப்பிச்சுட்டே இருந்தாங்க. அண்ட் இந்த வாரம் ரம்யாவும் ஒன்றும் பெருசா பண்ணல, வியனாவும் ரொம்ப பெருசா எதுவும் பண்ணல, டார்ச்சர் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ரம்யா ஆர் வியனா ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் போவதுக்கு சான்சஸ் நிறைய இருந்துச்சு. ஆனா இப்ப கனியை தான் வெளியே அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்துச்சு. இது ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சோசியல் மீடியால என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த வாரம் நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுவும் ஒரு புது ட்விஸ்டா இருக்கு. ஆக்சுவலா கனி வெளில போறாங்க அப்படிங்கிறதே லைட்டா ஒரு ட்விஸ்ட் தான். ஸோ இந்த வாரம் எந்த எவிக்ஷனுமே இருக்காது, யாருமே வெளியே போகல அப்படின்னு ஒரு நியூஸ் வேற வந்திருக்கு. ஸோ என்ன பண்ண போறாங்கன்னா இந்த வீக் எலிமினேஷன் இல்லை அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் டபுள் எவிக்ஷனா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் வீக் வந்து ஏஞ்சல் அண்ட் டீமன் அந்த மாதிரி கேம் கூட வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ எயிட்டி பர்சன்டேஜ் இந்த வீக் வந்து நோ எவிக்ஷன் தான். ஸோ கனி வந்து வெளியே போறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு குரூப் சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோட் முடிகிறதுக்குள்ள நாளைக்கு யார் எலிமினேட் ஆவாங்கிறது இன்னைக்கே தெரிஞ்சிடும். ஸோ நம்ம பார்க்கலாம். நோ எவிக்ஷன் அப்படின்னு தான் மேக்ஸிமம் பத்தி சொல்றாங்க. ஸோ கனி எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் நியூஸ் வந்துச்சு. நியூஸ் வந்த கொஞ்ச நேரத்திலே நோ எலிமினேஷன் அப்படிங்கிறது ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இது ரெண்டுல ஏதோ ஒன்று நடக்கும். இன்னைக்கு யாராச்சும் எலிமினேட் ஆனாங்கன்னா அது கனியாக தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நோ எவிக்ஷன் தான். ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நமக்கே தெரிஞ்சிடும் எவிக்ஷனா இல்லையா அப்படின்னு. ஸோ அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you very much. Bye.